நாற்பது காரா இருக்கும் இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு பாருங்க மேக்சிமம் அக்யூஸ்ட் தான் இருக்காங்க வழக்கில் ஆமா அதுல இருக்கக்கூடிய மேக்ஸிமம் குற்றம் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தான் பொறுப்பே கொடுக்கிறாரு அண்ணாமலை அவர்கள் சார் தலைவர் போலீஸா இருந்தாலும் போலீஸ் செய்யற காரியம் அது எந்த ஊர்ல எந்த போலீஸ் போலீஸ் திருடனை பிடிக்கிறதுக்கு தான் போலீஸ் ஆனா திருடனை உருவாக்குறதுக்கு எந்த எப்படி பேர் அவருக்கு என்ன பேர் அவரை எப்படி நீங்க போலீஸ்ன்னு சொல்லுவீங்க ஒரு ஐபிஎஸ் படிச்ச அதிகாரி குற்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கடமை உள்ள ஒரு அதிகாரியா இருந்தவர் இன்னைக்கு யார் மேல எத்தனை கேஸ் இருக்குன்னு இருக்கக்கூடிய குற்ற பின்னணி உள்ளவர்களை எல்லாம் கட்சியில பொறுப்பு கொடுக்கிறார்னா அவர் என்ன போலீஸ் அவர் திருட்டு போலீஸ் தான் இருக்க முடியும் வணக்கம் கருணாஸ் லொடுக்கு பாண்டி கருணாசே நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசிருக்க எங்க தலைவர் அண்ணாமலை பத்தி என்னென்ன பேசிருக்க நீ எல்லாம் வந்து பேச ஒரு என்ன நீ யார் நீ நீ? முதல்ல நீ யாரு? லீக் கிளப்ல பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி அடிச்சிட்டு பிளாட்பார்ம்ல படுக்கிற ஆளு தான அளவுக்கு மீறி குடிச்சிட்டு லீக் கிளப்ல எம்எம்டில இருக்கிற லீக் கிளப்ல தண்ணி அடிச்சிட்டு லூஸ் மாதிரி திரிற ஆளு தெரிஞ்ச ஆளு தான நீ? நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசுறே. இன்னைக்கு வந்து உனக்கு வந்து ஏடுமிக்க போச்சு அந்த அம்மா அவங்க வந்து உனக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து உனக்கு வந்து எம்எல்ஏ ஆகிட்டா நீ இன்னைக்கு ஒரு ஆளா தெரிஞ்சுட்டு நீ பேசிக்கிட்டு தர்ற முக்குளத்தூர் புலிப்படை ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு முக்குளத்தூர் புலிப்படை நீ மட்டும் வளர்க்கல உன் கூட யார் யார் இருந்தாங்கிற கொண்டு எனக்கு தெரியும் புரியுதா வேலைக்கையினு சரி முருகன் தெரியுமா உன் கூடவே இருந்தாரா தெரியுமா அவர் டீட்டெயில் தான் தெரியுமா நீ எல்லாம் பேசுற கட்சியில நீ ஒரு ஆளு நீ அந்த புலி முக்குளத்தை புலிப்படைய வச்சுட்டு ஒரு ஒரே ஒரு ஆளை வச்சுட்டு நீ பேசுற முதல்ல உன் குடும்பத்துல நீ பேச அந்த வீரவத்தனத்தை உன் குடும்பத்துக்குள்ள நீ போய் சவுண்டா பேசும் முதல்ல இந்த சவுண்ட் அப்ப வந்து உன் குடும்பத்துக்குள்ள ஒரே ஒரு வார்த்தை பேச செருப்பு கல்ட்டி அடிப்பாங்க உனியன் அந்த குடும்பத்துல நீ வீட்டுல எலி மாதிரி இருந்துகிட்டு வெளியில வந்துகிட்டு முக்குளத்தோர் புலிப்படைங்கிற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீ வந்து நீ ஓவரா பேசிட்டு இருக்க கேட்டா தென் மாவட்டத்துல வந்து நீ வந்து எல்லாத்தையும் நான் என் கண்ட்ரோல் வச்சிருக்கேன்னு பேசிட்டு தெரியாம தென் மாவட்டத்தில் செருப்பு கல்வி எடுப்ப நீ ஊருக்கு வா மேலே கடைசிங்கிற ஊருக்கு வா நானே உனக்கு செருப்பு கல்வி அடிக்கிறேன் நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு நீ அண்ணா மொழியை பத்தி என்னென்ன அசிசியமா பேசுற திமுக கூட சப்போர்ட் இருந்துச்சுன்னா நீ என்ன வேணாலும் பேசிருவியா நீ தென் மாவட்டத்தில் வந்து தேவர் சமுதாயம் பூரா உனக்கு வந்து சப்போர்ட்டா இருக்குன்னு எனக்கு நினைச்சுக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்க தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன ஐயா முத்ராமன் கேத்தவர் கொள்கையை பின்பற்ற கட்சி ஒரே கட்சி பிஜேபி அந்த பிஜேபிக்குள்ளே தான் இன்றைக்கி தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை மக்களும் வந்து ஐக்கியமாயிக்கிட்டு இருக்காங்க புரியுதா நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசுகிற அவருடைய தகுதி என்ன அவருடைய இது என்ன அவருடைய அறிவு என்ன கேடு கட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்கேன் முட்டாப்பில் சென்னையில் தான் இருக்காம்மா பாத்துக்கோ அப்புறம் எங்கள் தலைமை வந்து எதையுமே பிரா ரராஜா முன்னக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தெரியுது யார் ரெவடி சேர்த்து சேர்த்துக்கிட்டு தெரியற உன்னே மாதிரி பொதுக்கூட்டத்தில் நீ போய் பேசுனியா போலீஸ்காரங்கள கைய வெட்டுவேன் அதை வெட்டுவேன் இதை வெட்டுவேன் சொன்னியா அப்புறம் தாலி உன அடிச்ச அடியில மன்னிப்பு கேட்டு வந்திய போலீஸ்காரங்க அடிச்சு அடி அது கூட உனக்கு தெரியாதா வீரவசனம் பேசுறீங்க நீ ஒன்னே மாதிரியா ரெவடி தான பேசி தர அறிவட்டவன நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு உன எல்லாம் தள்ளி டவுசர் போட்டு வந்து லீக்ல பிளவுக்கு தண்ணி அடிச்சுட்டு இருப்ப அப்பே உன்ன செல்வத்தேத்த அரைஞ்சிருக்கணும் பைத்தியக்காரன் இரு உன் மேல கேச போட்டு தள்ளி விடுறேன் இரு